ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகாநதி சீரியல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதைக்களத்தை நோக்கி ஒரு பயணமாக போயிட்டுருக்கு. இதில் வந்து ரீசெண்டாக நம்ம காவேரி வந்து ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு ப்ரமோஷன் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ரமோஷன் வீடியோ ரீசெண்டாக தான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னடா பழைய காவேரி லுக்கில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போவே ஒரு தாட் வந்துச்சு, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்ட்டு. பழைய காவேரி லுக்கை அவங்க சேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் ஆகுது. டூ மந்த்ஸுக்கு முன்னாடி எடுத்த ப்ரமோஷன் வீடியோவை இப்போ போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ எடுத்த வீடியோ தான் அது. அப்போ தோணலை, என்னடா காவேரி வந்து சுடிதாரில் அதுவும் பழைய கயிறை போட்டுட்டு வீடியோ போட்டிருக்காங்களே அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து என்னென்னா, காவேரிக்கு பழசெல்லாம் மறந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம். கல்யாணம் ஆனது மறந்துருச்சு, குழந்தை பிறந்தது மறந்துருச்சு, எல்லாமே அப்பா இறந்தது மறந்துருச்சு, எல்லாமே மறந்துடவே மறுபடியும் காவேரி அவங்களோட பழைய லுக்கு. ஏன்னா காவேரிக்கு வந்து சுடிதார் போட தான் பிடிக்கும். அதே மாதிரி அந்த கயிறு முருகர் டாலர் தான் ரொம்ப பிடிக்கும். அவங்க அவங்க கூட எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதுக்கு மறுபடியும் அவங்க வந்து போயாச்சு. எஸ், காவேரி மறுபடியும் அவங்களோட பழைய, அதாவது கொடைக்கானலில் அவங்க இருந்தாங்க இல்லையா, அந்த கெட்டப், அந்த ஹேர் ஸ்டைல், அந்த காஸ்டியூம், அந்த செயின் எல்லாமே அப்படியே மாறிட்டாங்க. அதுதான் ரீசெண்டாக அந்த வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்திருக்கு. காவேரியோட இந்த லுக்கு வந்து ரொம்ப லென்த்தாலாம் நம்ம எனக்கு தெரிஞ்சு பார்க்க மாட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஷார்ட்டான பீரியடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.